நீங்கள் அறிந்திராத யானை பற்றிய வியப்பூட்டும் தகவல்கள். ஒரு மனிதன் தனக்கு அன்பு செலுத்தினாலோ அல்லது துன்புறுத்தினாலோ அந்த நபரை சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தால் கூட யானையால் நினைவில் வைத்திருக்க முடியும். யானை பாலூட்டி வகையைச் சேர்ந்த நிலத்தில் வாழும் விலங்குகளில் மிகப்பெரியதாகும். யானைகளின் சராசரி ஆயுட்காலம் சுமார் எழுபது ஆண்டுகளாகும். யானைகள் தாவர உண்ணிகள் ஆகும். இவை ஒரு நாளைக்கு சுமார் நூற்று ஐம்பது முதல் இருநூற்று எழுபது கிலோ வரை உணவை உட்கொள்ளும். இவை பொதுவாக நின்று கொண்டே உறங்கும். ஒரு நாளைக்கு இரண்டு முதல் நான்கு மணி நேரம் மட்டுமே உறங்கும். ஆப்பிரிக்க புதர் யானைகள் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய திறன் கொண்டவை. யானையின் தும்பிக்கை மிக விசேஷமானது. இதில் மனித உடலில் உள்ள மொத்த தசைகளை விடவும் அதிக தசைகள் உள்ளன. யானையின் பெரிய காதுகள் அதன் உடல் வெப்பத்தை குறைக்கும் விசிறி போல செயல்படுகின்றன. யானைகளின் கர்ப்ப காலம் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு மாதங்கள் வரை இருக்கும். ஆப்பிரிக்க புதர் யானைக்கு சுமார் இருபத்தி இரண்டு மாதங்கள். புதிதாக பிறந்த குட்டி யானை சுமார் எண்பது முதல் நூற்று இருபது கிலோ வரை எடையுடன் இருக்கும். ஒரு குட்டி யானை பிறந்த சில நிமிடங்களில் எழுந்து நடக்கத் தொடங்கிவிடும். இவை உண்ணும் பழங்களின் விதைகள் செரிமானமாகாமல் சாணத்தின் மூலம் வெளியேற்றப்படுவதால் காடுகளில் மரங்களின் விதைகளை பரப்ப உதவுகின்றன. யானைகள் சுமார் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தண்ணீரை கூட தனது தும்பிக்கை மூலம் மோப்பம் பிடித்து உணரும் திறன் கொண்டவை என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. யானை கூட்டத்தில் உள்ள மூத்த பெண் யானை நீண்ட கால அனுபவம் மற்றும் அசாதாரண நினைவாற்றலை கொண்டிருக்கும். யானைகள் தனது தும்பிக்கை மூலம் பூமியில் இருக்கும் ஊற்று தண்ணீரை கண்டுபிடிக்கும் திறன் கொண்டவை. யானையின் மூளையே மிகவும் பெரியதாகும். இது சுமார் ஐந்து கிலோகிராமுக்கும் மேல் எடையை கொண்டிருக்கும். மனிதர்கள் மற்றும் டால்பின்களுக்கு அடுத்து யானைகளே மிகவும் அறிவாற்றல் நிறைந்த விலங்குகளாக கருதப்படுகின்றன.